வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலையில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்குவதற்கு நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டுள்ளது. இறந்தவர்களை நினைவு கூர்வதற்கு கூட அனுமதிக்க முடியாதென்று ஸ்ரீலங்காவின் அரச இயந்திரங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் நல்லூரில் ஸ்ரீலங்கா படையினரால் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி தமிழ் மக்களின் ஒளிப்படங்கள் அடங்கிய காட்சிப்படுத்தல் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் போர் குற்றவாளிகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான பற்றுறுதியை பிரித்தானிய தொழிற்கட்சி வெளிப்படுத்தியுள்ளது. உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதை தடுப்பது மிகவும் மோசமான மனித உரிமை மீறல் என நீதி சமாதான ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. ஈழத்தமிழர்கள் இன்று வரை பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளதாகவும் ஒடுக்குமுறையை எதிர்கொள்வதாகவும் அவுஸ்திரேலிய கிரீன்ஸ் கட்சியின் செனட்டர் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாட்களில் நடைபெறும் நிகழ்வுகளை கண்காணிக்கும் நடவடிக்கைகளில் சர்வதேச ஊடகங்கள் ஈடுபட்டுள்ளன. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் எதிர்வரும் 4ஆம் நாள் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைக்கு தயார் என விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். ஸ்லோவாக்கியாவின் பிரதமர் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
தொடர்வன விரிவான செய்திகள். திருகோணமலையில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்குவதற்கு நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை சம்பூர் பகுதி உட்பட்ட சேனையூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குவதற்கு நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இது தொடர்பான மற்றொரு வழக்கில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் நால்வரும் ICCPR சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள காரணத்தினால் அவர்கள் தொடர்பான அறிக்கையை துரிதமாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் மூத்த சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். இன்று இது குறித்த வழக்கு மூதூர் நீதிமன்றத்தில் நடைபெற்றிருந்த நிலையில் அதில் முன்னிலையாகியிருந்தார். அதன் பின்னர் இது விடயம் குறித்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். அங்கு அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில்,
தொடர்பாக பிறப்பிக்கப்பட்டிருந்த தடை அகற்றப்பட்டிருக்கிறது.
நாங்கள் நீதிமன்றத்திலே பல கேள்விகளை எழுப்பியிருந்தோம். தென்னிலங்கையிலே பாட்சோறு கொடுப்பது சட்டவிரோதமாகாது என்றால் எவ்வாறு வடக்கு கிழக்கிலே கஞ்சி கொடுப்பது சட்டவிரோதமாகும் என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தோம். இதை இவ்வாறே தொடரவிட்டால் எதிர்காலத்தில் வீடுகளில் கஞ்சி காய்ச்சி உண்கின்றவர்களை கூட போலீசார் கைது செய்யக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்று சுட்டிக்காட்டியிருந்தோம். எங்களுடைய வாதங்களை ஏற்ற நீதிமன்றம் ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்த தடையை அகற்றியிருக்கின்றது. மற்ற வழக்கிலே சந்தேக நபர்கள் ICCPR சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் தொடர்பான அறிக்கையை துரிதமாக நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கிறது. ஆகவே அவர்களையும் விரைவில் வெளியில் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. உண்மையில் இந்த இடத்தில் நான் முஸ்லீம் சட்டத்தரணிகளுக்கு நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னோடு சேர்ந்து 10க்கும் அதிகமான முஸ்லீம் சட்டத்தரணிகள் ஆஜராகி இருந்தார்கள். தங்களுடைய பூரணமான ஆதரவை எனக்கு வழங்கி இருந்தார்கள். அதிலும் விசேடமாக சில சட்ட நுணுக்கங்கள் பற்றி என்னோட கலந்தாலோசித்து என்னை வழிநடத்தி இருந்தார்கள் என்று சொல்ல வேண்டும். இத்தகைய ஒரு ஆதரவை பங்கு பெற்றலை நான் எதிர்பார்த்திருக்கவில்லை. அந்த வகையில் முஸ்லீம் சட்டத்தரணிகளுக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது எதிர்காலத்தில் தமிழ் முஸ்லீம் இன ஒற்றுமைக்கும் வலுச்சேர்க்கின்ற ஒரு வழக்காக அமையும் என்று நம்புகின்றோம். நீதிக்கான எங்களுடைய போராட்டம் தொடரும்.
இறந்தவர்களை நினைவு கூறக்கூட அனுமதிக்க முடியாதென்று ஸ்ரீலங்காவின் அரச இயந்திரங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை அரசு போரின் போது தமிழர்கள் மீது மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு குற்றவியல் விசாரணை ஒன்றை நடத்தாமல் 15 ஆண்டுகளாக காலத்தை கடத்தியிருக்கிறது. எஞ்சியிருப்பதையும் மூடி மறைப்பதற்காக இப்பொழுது உண்மை, ஐக்கியம், நல்லிணக்கம் என்ற ஆணைக்குழுவை உருவாக்கி சர்வதேச சமூகத்தை ஏமாற்றி குற்றவாளிகளை தப்ப வைப்பதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் சாதாரணமாக குற்றவியல் சட்டங்களின் கீழ் குற்றமிழைத்த குற்றங்களுக்கு தண்டனைகள் வழங்காமல் விடுவதற்கான முயற்சிகளை செய்வது மட்டுமல்லாமல் அடிப்படையில் இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு கூட அனுமதிக்க முடியாது என்ற அடிப்படையில் அவர்களது அரச இயந்திரமான இராணுவ இயந்திரமும் காவல்துறை இயந்திரமும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இன்று திருகோணமலை சேனையூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சியமையால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் தொடர்பிலான வழக்கு விசாரணை மூதூர் நீதிமன்றத்தில் நடைபெற்றிருந்த நிலையில் அந்த வழக்கு நடவடிக்கைகளை பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில்,
இந்த மாதம் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே ஒரு வலி சுமந்த மாதம். தமிழர்கள் மீது ஸ்ரீலங்கா அரசாங்கம் 15 ஆண்டுகளுக்கு முன்னர் மிக கொடூரமான ஒரு இன அழிப்பு யுத்தத்தை அரங்கேற்றி லட்சக்கணக்கான மக்களை படுகொலை செய்த ஒரு கொடூரமான சம்பவம் நடைபெற்ற ஒரு மாதம். அந்த சம்பவம் நடைபெற்றதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்திலே தமிழர்கள் களியாட்ட நிகழ்வுகளை தவிர்த்து தங்களுடைய படுகொலை செய்யப்பட்ட உறவுகளை நினைவு கூறுகின்ற உணர்வுபூர்வமான செயல்பாடுகளிலே பங்கெடுத்து வருகின்றார்கள். அத்தோடு படுகொலை செய்யப்பட்ட தங்களுடைய உறவுகளுக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதி வேண்டும் என்ற கோரிக்கையும் வலியுறுத்தி வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அத்தோடு தாங்கள் அந்த முள்ளிவாய்க்காலில் இன அழிப்பு யுத்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்திலே உணவை ஆயுதமாக பயன்படுத்தி பட்டினி சாவகைக்குள் தள்ளி படுகொலைக்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுது அந்த படுகொலையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அவர்கள் இந்த கஞ்சியை, அதாவது நெல் குத்தி உமியாக கழிவாக கொட்டப்பட்டிருந்த உமியை புடைத்தெடுத்து அதற்குள் இருந்து வருகின்ற குருணையை எடுத்து சுத்தமான நீர் சுத்தமற்ற நீர் என்ற பார்க்க முடியாத அளவுக்கு அம்பிட்ட நீரிலே போட்டு கொதிக்க வைத்து பச்சை குழந்தைகளுக்கு கூட உணவாக கொடுத்து அவர்களுடைய உயிர்களை காப்பாற்றிய ஒரு சம்பவம் நடந்து இருக்கின்றது. அவற்றை நினைவு கூறுகின்ற முகமாக இந்த கஞ்சி காய்ச்சுகின்ற அந்த செயல்பாட்டை அவர்கள் செய்து வருகின்றார்கள். அந்த செயல்பாடு என்பது அந்த தாங்கள் சந்தித்த அந்த கொடூரங்களில் இருந்து தங்களை உளவியல் ரீதியாக ஆற்றுப்படுத்துகின்ற ஒரு செயல்பாடாகவும் அந்த செயல்பாட்டை அவர்கள் கைக்கொண்டு வருகின்றார்கள். அவ்வாறான ஒரு நினைவேந்தல் நிகழ்விலே ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது மூதூர் போலீசார் உண்மைக்கு புறம்பான பொய்யான தகவல்களை நீதிமன்றத்துக்கு கொடுத்து நீதிமன்றை தவறாக வழிநடத்தி இந்த தடை உத்தரவை பெற்றிருந்தார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் எங்களுடைய சிரேஷ்ட சட்டத்தரணி சுகாஸ் அவர்களுடைய இங்கே இந்த நீதிமன்றத்தோடு இயங்குகின்ற முஸ்லீம் சகோதரர்களும் சட்டத்தரணிகளும் இணைந்து இன்று மேற்கொண்ட சமர்ப்பணங்களின் அடிப்படையிலே இந்த கஞ்சி காய்ச்சுவதற்கு விதிக்கப்பட்டிருந்த அந்த தடை உத்தரவு நீக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்திலே மற்ற ICCPR கீழ் சுமத்தப்பட்டிருக்கிற அந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு போலீசாருக்கு கட்டளை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்று இங்கே வந்து இந்த சமர்ப்பணத்தை செய்த சிரேஷ்ட சட்டத்தரணி சுபாஷ் அவர்களுக்கும் ஏனைய முஸ்லீம் சட்டத்தரணிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இலங்கை அரசு இந்த யுத்தத்திலே தமிழர்கள் மீது மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு ஒரு குற்றவியல் விசாரணை ஒன்றை நடத்தாமல் 15 ஆண்டுகளாக காலத்தை கடத்தி இருக்கின்றது. இதை எஞ்சியிருப்பதையும் மூடி மறைப்பதற்காக இப்பொழுது உண்மை ஐக்கியம் நல்லிணக்கம் என்ற பெயரிலே ஒரு ஆணைக்குழு ஒன்றை உருவாக்கி சர்வதேச சமூகத்தை ஏமாற்றி குற்றவாளிகளை தப்ப வைப்பதற்கான ஒரு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே சாதாரணமாக அது குற்றவியல் சட்டங்களின் கீழ் குற்றமிழைத்த குற்றங்களுக்கு தண்டனை வழங்காமல் விடுவதற்கான முயற்சிகளை செய்வது மட்டுமல்லாமல் அடிப்படையிலே இறந்தவர்களை நினைவு கூர்வதற்கு கூட அனுமதிக்க முடியாது என்ற அடிப்படையிலே அவர்களுடைய அரச இயந்திரம், இராணுவ இயந்திரமும் காவல்துறை இயந்திரமும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே நாங்கள் சர்வதேச சமூகத்திடம் கேட்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே உள்ளக பொறிமுறை மூலமாக ஒருபொழுதும் இன நல்லிணக்கம் ஏற்படாது. ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும். அத்தோடு இந்த ஒற்றையாட்சி முறைமைக்குள் தமிழ், முஸ்லீம், சிங்கள மக்கள் ஒற்றுமையாக வாழவே முடியாது. ஆகவே இந்த ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கட்டமைப்பு கொண்டு வருவதன் மூலமாகத்தான் தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும் என்பதையும் இந்த இடத்திலே ஆணித்தரமாக பதிவு செய்வதோடு அந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கான ஆக்கபூர்வமான முன்னெடுப்புகள், உத்தரவாதங்கள் வழங்கப்படாத வரையிலே எங்கள் மீதான ஒடுக்குமுறைகளுக்கு காரணமாக இருக்கிற இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பை நாங்கள் எதிர்க்கின்ற விதமாகவும் இந்த ஆட்சியாளர்களை எதிர்க்கின்ற விதமாகவும் வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலை தமிழ் தேச மக்கள் புறக்கணிக்க வேண்டும், தமிழ் முஸ்லீம் மக்கள் ஒற்றுமையாக புறக்கணிக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன்.
முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் நல்லூரில் ஸ்ரீலங்கா படையினரால் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி தமிழ் மக்களின் ஒளிப்படங்கள் அடங்கிய காட்சிப்படுத்தல் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை வாரத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் முள்ளிவாய்க்கால் படுகொலை நினைவு சுமந்த ஊர்தி பவனி இன்று வவுனியாவில் பல்வேறு இடங்களிலும் மக்களின் வணக்கத்திற்காக சென்றடைந்துள்ளது. கடந்த 14ஆம் நாள் யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபன் நினைவு தூபி முன்பான பகுதியில் ஆரம்பமான ஊர்தி பவனியானது யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மக்களின் வணக்கத்திற்காக வலம் வந்து நேற்றைய நாள் கிளிநொச்சியிலும் மற்றும் முல்லைத்தீவு மல்லாவி பகுதியிலும் வலம் வந்துள்ள நிலையில் தொடர்ந்து மன்னாரை சென்றடைந்து அங்கு மக்களின் வணக்கத்திற்காக பல்வேறு இடங்களுக்கும் சென்றடைந்து தொடர்ந்து இன்றைய நாள் வவுனியாவை சென்றடைந்துள்ளது. அதேவேளை முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்றும் யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபன் நினைவு தூபி முன்பான பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் முள்ளிவாய்க்கால் தமிழின அழிப்பு வாரத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் போர்க்காலத்தில் அரச படைகளால் பல்வேறு வழிகளிலும் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி தமிழ் மக்களின் புகைப்படங்கள் அடங்கிய காட்சிப்படுத்தல்கள் இன்று யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபன் நினைவு தூபி முன்பான பகுதியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் 3 மணிக்கு ஆரம்பமான இந்த காட்சிப்படுத்தல் நிகழ்வினை பெருமளவான மக்கள் வந்து பார்வையிட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் போர் குற்றவாளிகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான பற்றுறுதியை பிரித்தானியா தொழிற்கட்சி வெளிப்படுத்தியுள்ளது.
இலங்கையின் போர் குற்றவாளிகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிறுத்துவதற்கான பற்றுறுதியை பிரித்தானிய தொழிற்கட்சி வெளிப்படுத்தியுள்ளது. பிரித்தானிய நாடாளுமன்றத்தின் மக்களவையில் இன்று தொழிற்கட்சிக்கு ஆதரவான தமிழர்கள் அமைப்பு நடத்திய முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் நிகழ்வில் கட்சியின் தவிசாளரும் பெண்கள் மற்றும் சமத்துவ விவகாரங்களுக்கான அமைச்சர் அனலீஸ் டொட்ஸ் ஊடாக தொழிற்கட்சி தலைவர் கியர் ஸ்ட்ராமர் வெளியிட்டுள்ள செய்தியிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு பிரித்தானியாவில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் பொது தேர்தலில் தொழிற்கட்சியே வெற்றி பெறும் என கணிப்பிடப்பட்டுள்ள நிலையில் கொடூரச் செயல்களால் பாதிக்கப்பட்ட மற்றும் உயிர் தப்பியோருக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் தனது இதயம் நிறைந்த இரங்கலை ஸ்ட்ராமர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் நினைவேந்தலுக்கான நாள் மட்டுமன்றி அவசரமாக நீதி கிட்ட வேண்டியதை நினைவூட்டும் நாளாகும். கொடூரமான குற்றங்களை புரிந்தவர்களை நீதியின் முன் நிறுத்துவதன் மூலமே மடிந்த மக்களை நினைவேந்தி மதிப்பளிக்க முடியும். தமிழ் மக்கள் முகங்கொடுத்த கொடூர குற்றங்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் அனைத்துலக சமூகத்திற்கு வழங்கிய வாக்குறுதிகளை கடந்த கால அநீதிகளுக்கு பரிகாரம் அளிக்கும் காத்திரமான நடவடிக்கைகளை இலங்கை எடுக்க தவறியதை தொழிற்கட்சி தலைவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் தமிழ் மக்களுக்கு எதிரான அனைத்துலக குற்றங்களை புரிந்தவர்களை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிறுத்துமாறும் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றில் முன்னிறுத்தும் நடவடிக்கைகளை பிரித்தானிய அரசாங்கம் முன்னின்று செயற்படுத்த வேண்டும் என்றும் தொழிற்கட்சி தலைவர் கியர் ஸ்ட்ராமர் வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு தமிழ் மக்களின் உரிமைகள் மதிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவதன் அவசியத்தையும் ஸ்ட்ராமர் நினைவூட்டியதோடு இலங்கையில் நிரந்தர சமாதானமும் நல்லிணக்கமும் தமிழ் மக்களுக்கு பரிபூர்ணமான அரசியல் தீர்வு ஏற்படுத்தப்படுவதன் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிகழ்வில் Dame Siobhan McDonagh, Catherine West, Sir Stephen Timms, Gareth Thomas, James Murray, Sarah Jones, John McConnell, Don Butler, Virendra Sharma, Barry Gardiner போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உரையாற்றியுள்ளனர்.
உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதை தடுப்பது மிகவும் மோசமான மனித உரிமை மீறல் என நீதி சமாதான ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது.
உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதை தடுப்பது மிகவும் மோசமான மனித உரிமை மீறல் என யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பில் நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசினால் 3 தசாப்தங்களுக்கு மேல் மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு போரின் ஒரு முக்கிய குறியீடுதான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி. இன்று முள்ளிவாய்க்கால் கஞ்சியை குடித்து சாவிலிருந்து தப்பியவர்கள் சிலர் இன்னமும் நம் மத்தியில் வாழ்கிறார்கள். அவர்களது துயர அனுபவம் வருங்கால சமுதாயத்தினருக்கு விளக்கி பகிரப்பட வேண்டியதொன்று. உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதை தடுப்பது மிகவும் மோசமான மனித உரிமை மீறலாகும். தற்போது பல்வேறு இடங்களில் இடம்பெற்று வரும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாற்ற நிகழ்வுகளை ஆட்சியாளர்கள் தடுக்க முயல்வது, குறிப்பாக கிழக்கில் சம்பூர் பகுதியில் இந்நிகழ்வுகளில் பங்கெடுத்தவர்களை இரவிரவாக கைது செய்து தடுத்து வைக்கப்பட்டிருப்பது மிக மோசமான மனித உரிமை மீறலாகும். ஒரு பக்கத்தில் இப்படியான மோசமான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டு கொண்டு மறுபக்கத்தில் காணாமல் போனவர் அலுவலகத்தின் செயற்பாடுகளையும் இவர்களுக்கான நல்லிணக்க செயற்பாடுகளை முடுக்கி விடுவது எல்லாம் வெறும் போலி நாடகமே. சர்வதேசத்தை திருப்திப்படுத்த அரங்கேற்றப்படும் நாடகங்களே அன்றி வேறில்லை. சர்வதேச மன்னிப்பு சபை இலங்கையில் இடம்பெற்று வரும் சிறுபான்மையினருக்கு எதிரான மனித உரிமை மீறல்களை துவக்கத்திலிருந்தே சுட்டிக்காட்டி வருவது நாம் அறிந்ததே. இவ்வாரத்தில் இச்சபையின் செயலாளர் அக்னஸ் கலமாட் இலங்கைக்கு வந்து குறிப்பாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலிலும் பங்கெடுப்பதை நாம் வரவேற்கின்றோம். இந்நிலையில்தான் பொதுமக்களுக்கு பாதிப்பில்லாமல் வெற்றி கொள்ளப்பட்ட போர் என்று அரசு சொல்லிக் கொண்டிருக்கும் போது மறைந்த மன்னாராயர் ராயப்பு யோசேப் ஆண்டகை புள்ளி விவரங்களின்படி இறுதிப் போரில் மட்டும் 1,46,000 மக்களுக்கு மேலாக கொன்றளிக்கப்பட்டார்கள் என்ற விவரத்தை வெளிக்கொணர்ந்திருந்தார். இவர்களை நினைவுகூரும் நிகழ்வுகளை தடுப்பது, கஞ்சி காய்ச்சி பரிமாறியவர்களை கைது செய்வதும் தடுத்து வைப்பதும் பொறுப்பு கூறலுக்கும் நீதியை நிலைநாட்டுவதற்கும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் நிலைத்த சமாதானத்தை நிலைநாட்டுவதற்கும் பாரிய பின்னடைவாகும் என்பதை யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு வலியுறுத்துகின்றது எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஈழத்தமிழர்கள் இன்று வரை பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளதாகவும் ஒடுக்குமுறையை எதிர்கொள்வதாகவும் ஆஸ்திரேலியா கிரீன்ஸ் கட்சியின் செனட்டர் தெரிவித்துள்ளார்.
ஈவிரக்கமற்ற முள்ளிவாய்க்கால் படுகொலை இடம்பெற்று 15 வருடங்களாவதை குறிக்கும் நிகழ்வு சிட்னியின் டவுன் ஹாலில் நடைபெறவுள்ளதாக ஆஸ்திரேலியாவின் கிரீன்ஸ் கட்சியின் செனட்டர் டேவிட் ஷூபிரிட்ஜ் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஈழத்தமிழர்கள் இன்று வரை பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளதாகவும் ஒடுக்குமுறையை எதிர்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இலங்கையில் யுத்த குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் இன்று வரை அரசாங்கத்திலும் இராணுவத்திலும் உயர் பதவிகளில் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இதன்போது தமிழர்கள் பலரும் ஆஸ்திரேலியாவில் தஞ்சமடைந்துள்ளதாகவும் அவர்களுக்கு நிரந்தர பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் 2009 நடந்த இனப்படுகொலையின் 15வது வருட நினைவாக பேசியதற்காக பசுமை கட்சியின் செனட்டர் டேவிட் ஷூபிரிட்ஜுக்கு தமிழ் அகதிகள் பேரவை நன்றி தெரிவித்துள்ளது.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாட்களில் நடைபெறும் நிகழ்வுகளை கண்காணிக்கும் நடவடிக்கைகளில் சர்வதேச ஊடகங்கள் ஈடுபட்டுள்ளன.
மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாட்களில் நடைபெறும் நிகழ்வுகளை கண்காணிக்கும் நடவடிக்கையில் சர்வதேச ஊடகங்கள் ஈடுபட்டுள்ளன. குறித்த கண்காணிப்பு நடவடிக்கையானது இன்றைய தினம் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கட்டடப் பகுதிக்கு அருகில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மே மாதம் 18ஆம் நாள் இனவழிப்பு தினமாக தமிழ் மக்கள் அனைவரும் பல கெடுபிடிகளுக்கு மத்தியில் படுகொலை செய்யப்பட்ட தமது உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தி வருவது வழக்கமான செயற்பாடாக மாறியுள்ளது. இதனையடுத்து மே மாத ஆரம்பத்திலிருந்து மக்கள் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் இந்நிகழ்வுகளை இம்முறை சர்வதேச ஊடகங்கள் நேரடியாக கண்காணித்து வருகின்றன. இதன் அடிப்படையில் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு பொதுசந்தை கட்டடப் பகுதிக்கு அருகில் இன்று முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி வழங்க ஆயத்த வேலைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் குறித்த வேலைகள் முள்ளிவாய்க்கால் முக்கிய நினைவிடங்கள் மற்றும் தடயப் பொருட்கள் ஆகியவற்றை சர்வதேச ஊடகத்தினர் நேரடியாக கண்காணித்து வருகின்றனர்.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் எதிர்வரும் 4ஆம் நாள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வாய்விற்கு நிதி கிடைத்துள்ளதாக முல்லைத்தீவு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் 4/7/2024 நாள் அகழ்வு பணிகள் மீளவும் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றில் கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையிலே இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் நாளன்று முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பகுதியில் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினர் நீர் இணைப்பினை பொருத்துவதற்காக கனரக இயந்திரத்தின் மூலம் நிலத்தினை அகழ்ந்தபோது மனித புதைகுழியொன்று இனங்காணப்பட்டிருந்தது. இதனையடுத்து முல்லைத்தீவு நீதிமன்றம், முல்லைத்தீவு சட்ட வைத்திய அதிகாரி ஆகியோரின் கண்காணிப்பு மற்றும் பங்கு பெற்றுதல்களுடன் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினரால் இவ்வாறு இனங்காணப்பட்ட மனித புதைகுழி இரண்டு கட்டங்களாக அகழ்வாய்வு மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாறு இரு கட்டங்களாக இடம்பெற்ற அகழ்வாய்வுகளின்படி இதுவரையில் குறித்த மனித புதைகுழியிலிருந்து 40 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் விடுதலை புலிகள் அமைப்பு போராளிகள் பயன்படுத்தும் இலக்க தகடுகள், துப்பாக்கிச் சன்னங்கள், உடைகள் உள்ளிட்ட பல்வேறு தடயப் பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தன.
அத்தோடு இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளின் போது குறித்த மனித புதைகுழி வளாகம் விசேட ஸ்கேன் கருவி மூலம் ஆய்வு செய்யப்பட்டிருந்தது. குறித்த ஸ்கேன் கருவி ஆய்வின் மூலம் முல்லைத்தீவு கொக்குளாய் பிரதான வீதியின் கீழ் பகுதியிலும் மேலும் பல மனித எச்சங்கள் இருப்பதும் கண்டறியப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த மனித புதைகுழி அகழ்வாய்விற்கென ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் முடிவுற்றதால் அகழ்வாய்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழலில் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வாய்வுக்கான நிதி ஒதுக்கீடுகள் மீளவும் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் மீளவும் அகழ்வாய்வுகளை மேற்கொள்ள முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் ஜூலை மாதம் 4ஆம் நாள் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி வளாகத்தில் இந்த வழக்கு அழைக்கப்படவுள்ளதாக இந்த வழக்குடன் தொடர்புடைய சட்டத்தரணிகளுள் ஒருவரான KS Niranjan தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் ஒன்று கூடிய பல்கலைக்கழக ஊழியர்கள் திருநெல்வேலி சந்தி வரை பேரணியாக சென்று மீண்டும் பல்கலைக்கழகத்தை அடைந்துள்ளனர். நாடு முழுவதிலும் உள்ள அரச பல்கலைக்கழகங்களில் நடைபெற்று வரும் தொடர்ச்சியான வேலை நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடாத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அனைத்து பல்கலைக்கழக தொழிற்சங்க சம்மேளனம் பல்கலைக்கழக கல்விசாரா பணியாளர்களின் சம்பள முரண்பாடு, சம்பள அதிகரிப்பு மற்றும் அவர்களை பாதிக்கும் பிரச்சினைகளில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவும் அரசாங்கமும் தொடர்ந்து ஏமாற்றி வருகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். உக்ரைனுடனான பேச்சுவார்த்தைக்கு தயார் என விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார்.
ரஷ்ய உக்ரைன் போர் தொடர்பில் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். சீன அதிபர் ஜின்பிங் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுக்கு அழைப்பு விடுத்ததை தொடர்ந்து புடின் இன்று சீனாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். ஐந்தாவது முறையாக பதவியேற்ற பிறகு அதிபர் புடின் மேற்கொள்ளும் முதல் வெளிநாட்டு பயணம் இதுவாகும். 2 நாட்கள் தங்கும் அவர் அதிபர் ஜின்பிங் மற்றும் உயர் அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடாத்தவுள்ளார். சீனாவிற்கு செல்வதற்கு முன் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த புடின் உக்ரைன் போர் தொடர்பில் தான் பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாக தெரிவித்துள்ளார். நாங்கள் எப்போதுமே பேச்சுவார்த்தைக்கு மறுப்பு தெரிவித்ததில்லை என்றும் தெரிவித்துள்ளார். உக்ரைன் தொடர்பில் பேச்சுவார்த்தையை தொடங்க விரும்புகிறோம் என்றாலும் அந்த பேச்சுவார்த்தைகள் ரஷ்யா உட்பட பிரச்சினையில் சம்பந்தப்பட்டுள்ள எல்லா நாடுகளின் நலனையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஸ்லோவாக்கியாவின் பிரதமர் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
ஸ்லோவாக்கியாவின் பிரதமர் ராபர்ட் ஃபீகோ துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தலைநகரில் இருந்து வடகிழக்கே 150 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹாண்ட்லோவா நகரில் இந்த சம்பவம் நடைபெற்றதாக TA3 செய்தி தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.